இப்போ நம்ம டிஸ்க் டிசீஸ், அதாவது கழுத்து மற்றும் முதுகு பகுதிகளில் நான் எலும்பு தேய்மானனால வர்ற நரம்பு வலி சம்மந்தமாக பார்க்கலாம். So cervical and lumbar disc disease. So காமனாக வந்து ஸ்பைனல் கார்டு, அதாவது முதுகு தண்டில் எலும்புகளுக்கு நடுவே இருக்கிற அந்த ஜவ்வு வந்து விலகி நரம்புகள் அழுத்துறதுனால கழுத்து பகுதி மற்றும் இடுப்பு பகுதியில் வலி ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இதுக்கு காரணங்கள் என்னன்னு பார்த்தோன்னா வந்து ஒன்று ஏஜ் ஆகும்போது வயசுனால வந்து எலும்புகளில் வந்து இருக்கிற சத்து குறைஞ்சு எலும்பு தேய்மானம் ஆகி உள்ளே இருக்கிற அந்த ஜவ்வு நரம்புல அழுத்தி இந்த தொந்தரவு ஏற்படலாம். இரண்டாவது ஒரு சில ஊட்டச்சத்து குறைபாடு, ஒரு சில விட்டமின்ஸ் உடம்புல கம்மியாகிறதுனால எலும்போட ஸ்ட்ரென்த்து கம்மியாகி இந்த ப்ராப்ளம் ஏற்படலாம். இல்லை ஒரு சில டைம் ஏதாவது ஒரு மைனர் அடிபடுறது, ஏதாவது ஒரு காரில் ட்ராவல் பண்ணும்போதோ இல்லை பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போதோ ஒரு சின்ன ஜர்க் இருக்குது, அந்த மாதிரி இருக்கும்போது ரிப்பீட்டடாக வந்து ஒரு கழுத்து மற்றும் முதுகில் வந்து நமக்கு ஸ்ட்ரெயின் ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்ட்ரெயின் இன்க்ரீஸ் ஆகி உள்ளே இருக்கிற டிஸ்க் வந்து அந்த நர்வ்ஸில் போய் அழுத்த ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸ்னால வந்து இந்த cervical and lumbar disc problem காமனாக வருது.